அன்பு நேயர்களே வணக்கம். இன்றைக்கி சோமவாரம், திங்கக்கிழமை. இன்றைக்கி ஒவ்வொரு நாளும் எவ்வளோ விசேஷம் இருக்குது இல்லையா? இன்றைக்கி பஞ்சமி. எத்தனை விசேஷம் தெரியுமா? ஒன்று ஸ்கந்த பஞ்சமி, இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஆவுடையார் கோயிலில் வந்து இன்றைக்கி தேர் உற்சவம் நடக்குது. இன்னொரு விசேஷம் என்ன அப்படின்னு சொன்னால் குமார சஷ்டியும் இன்றைக்கி தான். இன்னொரு விசேஷம் என்ன அப்படின்னு சொன்னால் வாராகி பஞ்சமி, தேய்பிறை பஞ்சமி இல்லையா, அதுவும் இன்றைக்கி தான். இப்படி ஒரு 4 சிறப்பு இன்னைக்கு. இது ஒன்று ஒன்றா கொஞ்சம் கொஞ்சம் பார்ப்போமே. ஸ்கந்த பஞ்சமின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த பஞ்சமி திதி அது மகாலட்சுமிக்குரிய பூர நட்சத்திரம் பின்னாடி வருது, சந்திரனுக்குரிய திங்கக்கிழமையாக வருது. அதே சமயத்தில் கொஞ்சம் சஷ்டியும் கலந்துருது. அந்த சஷ்டி திதி முருகனுக்குரியது. ஒன்று மகாலட்சுமிக்குரிய நட்சத்திரம், இன்னொன்று சந்திரனுக்குரிய நாள், அடுத்தது வாராகிக்குரிய பஞ்சமி திதி, அப்புறம் முருகனுக்குரிய சஷ்டி திதி. இவ்வளவும் இன்னோட கலக்குது. அப்படி இருந்தால் அதுக்கு ஸ்கந்த சஷ்டி அப்படின்னு சொல்லுவார்கள். இந்த பஞ்சமியும் சஷ்டியும் கலந்துருக்கிற நாள் வந்துட்டா எப்படி ஆரம்பிக்கணும்? அதாவது பஞ்சமி திதி முடிந்து சஷ்டி திதி ஆரம்பித்து விட்டால் பஞ்சமியிலேயே சஷ்டி விரதத்தை தொடங்கி விடுவார்கள் அந்த முருகனை எண்ணி விரதம் இருக்கக்கூடிய முருக பக்தர்கள். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான விரதம் இந்த பஞ்சமி திதியிலே தொடங்கி சஷ்டி திதியிலும் முருகனை நினைத்து அவன் பெயரை உச்சரித்து அவனை நினைப்பவர்களுக்கு மரண பயமே கிடையாது என்று சொல்லக்கூடிய ஸ்கந்த பஞ்சமி, ஸ்கந்தனை நினைத்து விரதம் இருக்கக்கூடிய பஞ்சமி. அதாவது சஷ்டியை வந்து முன்னாடியே நம்ம இருக்கிறோம். ரெண்டாவது ஆவுடையார் கோயில் திருத்தேர். திருப்பெருந்துறை அப்படின்னு சொல்லக்கூடிய ஆவுடையார் கோயில் புதுக்கோட்டை மாவட்டத்திலே இருக்கக்கூடிய தேவார பாடல் பெற்ற அற்புதமான சிவன் கோயில் அது. ஒரு திருவாரூர், திருநெல்வேலி, ஆவுடையார் கோயில் ஆகிய ஊர்களிலே இருக்கக்கூடிய தேர்கள் தான் தமிழகத்தின் தேர்களிலே பெரிய பெரிய தேர். திருவாரூர் தேர் ஆழித்தேர்னு சொல்லுவோம் இல்லையா, அதே மாதிரி திருநெல்வேலி நெல்லையப்பர் தேர் அதுவும் பெருசு. அதே மாதிரி ஆவுடையார் கோயில் தேர். இந்த தேர் சக்கரத்தினுடைய குறுக்களவு மட்டுமே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 90 அங்குலம். சக்கரத்தினுடைய அகலம் வந்து இன்னும் அதிகம். ஒரு 50-500 பேர் அந்த கூட வேண்டும். இந்த ஆவுடையார் கோயில் தேரை வந்து பொதுவாகவே 5000 பேர் கூடினால்தான் இழுக்க முடியும் என்பார்கள். அந்த ஆவுடையார் கோயிலுடைய பெருந்தேர் விழாவானது இந்த ஆனி மாதம் நடக்கக்கூடிய 10 நாள் உற்சவத்திலே அந்த திருத்தேர் விழாவானது திங்கட்கிழமை இன்றைக்கு நடைபெறுகிறது. அது ஒரு விசேஷம். அடுத்தது குமார சஷ்டின்னு சொன்னேன். இந்த ஆனி மாதத்திலே வளர்பிறையிலே, ஆனி மாதத்திலே வளர்பிறையிலே வருகின்ற சஷ்டி, கார்த்திகை மாதம் வளர்பிறை தினம் அன்று வருகின்ற சஷ்டி, இதெல்லாம் குமார சஷ்டி விரதம் என்று சொல்வார்கள். அதே மாதிரி கார்த்திகை மாதம் வளர்பிறை குமார சஷ்டிக்கு சுப்பிரமணிய சஷ்டின்னுட்டு பேர், அல்லது அனந்த சுப்பிரமணிய பூஜை அப்படின்னுட்டு கூறுவார்கள். இந்த நாளிலே முருகப்பெருமானை முழு ஈடுபாட்டுடன் வழிபட வேண்டும்.
அந்த முருக வழிபாட்டுக்கு உரிய சந்தனம், குங்குமம், தூபம், பூ, பழங்கள், இந்த சிறப்பு பிரசாதங்களை எல்லாம் அன்று வைத்து படைக்க வேண்டும். முருகனுக்கு துதி நூல்கள் இருக்கின்றன. ஸ்கந்த சஷ்டி கவசம், சுப்பிரமணிய புஜங்கம், அந்த சுப்பிரமணிய புராணம், வேல் மாறல் இருக்கு, எவ்வளவோ விஷயங்கள் இருக்குது முருகனை பற்றிய துதி நூல்கள். அப்படிப்பட்ட துதி நூல்களை அன்றைக்கு முழுக்க விரதம் இருந்து நாம் பாராயணம் செய்தால் சகல விதமான அசுர குணங்களிலிருந்து, ஏன்னா சூரசம்ஹாரம் பண்ணுறார், நமக்கு தொல்லை கொடுக்கறது என்னன்னே கெட்ட குணங்கள் தான். முதல்ல ஒரு கருத்தை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். பாபம் என்பது வேறு ஒன்றும் கிடையாது. அவைகளெல்லாம் மனதை சார்ந்த அழுக்குகள், இருட்டு, தெளிவின்மை, குழப்பம், தடைகள், இவைகளெல்லாம் தான் பாபங்கள். அப்போ இந்த பாபங்களை எல்லாம் நீக்க வேண்டும், இந்த பாபங்களை எல்லாம் அழிக்க வேண்டும். இந்த அழித்தல் தான் சம்ஹரித்தல்னுட்டு பேர். சூரபத்மன் என்பது எல்லா விதமான தீமைகளினுடைய குறியீடு. அந்த தீமைகள் ஒருவனை அழித்துவிடும். அதை போல எத்தனையோ சூரர்கள் நம்ம உடம்புக்குள்ளே இருக்கிறார்கள், சூரபத்மனை போலவே இருக்கின்றார்கள். பொறாமை என்பது ஒரு சூரந்தான், அப்புறம் அழுக்கு என்பது ஒரு சூரந்தான், பொச்சரிப்புங்கிறது ஒரு சூரந்தான், இப்படி சோம்பேறித்தனம்ங்கிறது ஒரு சூரந்தான், பிறரை கோள் சொல்லுதல் என்பது ஒரு சூரகுணம்தான், பிறருடைய வாழ்வை கெடுத்தல் அல்லது தீய எண்ணங்களை எண்ணுதல், இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது. எதெல்லாம் தப்போ அதெல்லாம் சூரகுணங்கள் தான். அந்த சூரகுணங்களை அழிப்பது, அதனால தான் இந்த குமார சஷ்டி விரதம் நம்ம இருக்கிறோம். அடுத்தது இந்த வராஹி பஞ்சமி. இந்த வராஹி பஞ்சமி வந்து ரொம்ப அற்புதமான விஷயம். இப்போ அந்த வாராகி நவராத்திரியே நடக்குது. இந்த வாராகி நவராத்திரியிலே இந்த வாராகி அம்மனை ஒவ்வொரு நாளும் வணங்க வேண்டும். அப்படி இந்த வாராகி அம்மனை வழிபடுவதால் என்ன விசேஷம் என்று சொன்னால், எதிர்ப்புகள் நீங்கி வெற்றிகளெல்லாம் கிடைக்கும் என்பது ஒரு அற்புதமான விஷயம். இந்த நாளிலே விரதம் இருந்து வழிபடுவது, இந்த நவராத்திரி விரதம் நம்ம வந்து சாரதா நவராத்திரி, இந்த புரட்டாசி நவராத்திரி தான் இருக்கிறோம். ஆனால் 4 நவராத்திரி இருக்குது. அந்த 4 நவராத்திரியில் ஒரு முக்கியமான நவராத்திரி இந்த வாராகி நவராத்திரி. அந்த நவராத்திரியிலே வரக்கூடிய பஞ்சமி என்பதினாலே இன்றைக்கி ரொம்ப விசேஷம். இந்த வாராகி அம்மனை வழிபடுவது சப்தகன்னி. அந்த சப்தகன்னியிலே ஒருவர் தான் இந்த வாராகி அம்மன். வராகன், அதாவது வராக பன்றி முகத்தோடு அந்த அம்மன் காட்சி தருவார். அந்த அம்மனை வணங்கினால் நமக்கு எதிர்ப்புகள் நீங்கும், ஒரு உடம்புல ஒரு ஆரோக்கியம் இருக்கும், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகும், காரியங்களிலே ஜெயம் கிடைக்கும், செல்வச் செழிப்பு உண்டாகும். பொதுவாகவே இந்த வாராகி அம்மனுக்குரிய திசை வந்து வடக்கு திசை என்று சொல்வார்கள். வடக்கு திசைங்கிறது குபேர திசை. அன்னைக்கு ஒரு விளக்கு ஏற்றி வைத்து இந்த வாராகி படம் வைத்து வழிபட வேண்டும். சிவப்பு மஞ்சள் போன்ற நிற ஆடைகளை அணிந்து வழிபடுவது என்பது ரொம்ப சிறப்பான பலனை தரும்.
குறிப்பாக தொடர்ந்து பஞ்சமி என்ன 5 இல்லையா, வழக்கமாக ஒரு 5 பௌர்ணமிகள் விட்டு விடாமல் தொடர்ச்சியாக இந்த வாராகி அம்மனை வழிபாடு செய்தால் நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகளெல்லாம் எண்ண முடியாத நன்மைகள் ஏற்படும். எதிரிகள் தொல்லை, பிரச்சனைகள் நீங்குதல், இப்படி பல விஷயங்கள் நமக்கு நடக்கும். அவைகளெல்லாம் நடக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த வாராகி அம்மனை வழிபாடு செய்ய வேண்டும். சாந்தமாக இருக்கக்கூடிய வாராகி அம்மன், அதிலேயே உக்ரமாக இருக்கக்கூடிய வாராகி அம்மன் இருக்குது. சாந்தமாக இருக்கக்கூடிய வாராகி அம்மன் படத்தை வந்து பூஜை அறையிலே வைத்து வழிபாடு செய்யலாம் என்று அந்த அந்த விஷயத்தை நன்கு தெரிந்த பெரியவர்கள் சொல்லுகின்றார்கள். அதனால் இந்த பஞ்சமி திதியில் விரதம் இருந்து வாராகி அம்மனை வழிபடுவதால் நமக்கு வரக்கூடிய எதிர்ப்புகளெல்லாம் தவிடுபொடியாகி நம்முடைய காரியங்களெல்லாம் வீரியமாக நடந்து வெற்றியை தரும். அந்த வெற்றியானது நமக்கு வந்து ஒரு அற்புதமான உற்சாகத்தை தந்து நம்முடைய வாழ்விலே கிடைத்தற்கரிய முன்னேற்றத்தை பெற்றுத்தரும். அதற்கு நம்ம என்ன பண்ணணும்? முருக வழிபாடு, குமார சஷ்டி, ஸ்கந்த பஞ்சமி இவையெல்லாம் சேர்த்து இந்த வாராகி அம்மனையும் வழிபடுவது நமக்கு சகலவிதமான நன்மையையும் தரும். அப்படிப்பட்ட நாள்தான் இந்த திங்கட்கிழமை.